வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் வழக்கில் சிக்கப்போகும் மேலும் பலர், வெளியான பரபரப்பு தகவல். ரணிலை சந்திக்க சிறைச்சாலைக்கு சென்ற முன்னாள் அமைச்சர்கள். ஆறாவது நாளாக தொடரும் தபால் தொழிற்சங்கங்களின் பணிப்புறக்கணிப்பு. எஸ்வெசும விண்ணப்பதாரர்கள் தொடர்பில் வெளியான தகவல். பல ரயில் சேவைகள் ரத்து, பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. இரு மீனவர்களிடையே கைகலப்பு, வெட்டி சாய்க்கப்பட்ட நபர் யாழில் பயங்கரம். சாவகச்சேரி நகரசபை உபதலைவர் உறுப்பினருக்கு எதிராக போலீசில் முறைப்பாடு செய்த பெண். ஏழு மாத காலத்திற்குள் வீதி விபத்துக்களால் ஆயிரத்தி எழுநூறு பேர் பலி. யாழில் உறக்கமின்மை காரணமாக மூதாட்டி உயிர் மாய்ப்பு.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு தொடர்பில் மேலும் பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட உள்ளதாக மேலதிக மன்றாடியர் நாயகம் ஜெனரல் திலீப பீரிஸ் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான வழக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது மேலதிக மன்றாடியர் நாயகம் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் அமைச்சர்கள் பலர் மற்றும் அரசியல்வாதிகள் ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க மகசின் சிறைச்சாலைக்கு சென்றுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உடல்நலக்குறைவின் காரணமாக சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்றிரவு முன்னாள் அமைச்சர்கள் துமிந்த திசாநாயக்க, பிரசன்ன ரணதுங்க மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் உள்ளிட்டோர் ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க மகசின் சிறைச்சாலைக்கு சென்றுள்ளனர். ஆனால் அவர்கள் சிறைச்சாலையை அடைந்த போதிலும் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது.
தற்போதைய அரசாங்கம் தாம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக பொது சொத்து சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அங்கு ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இவ்வாறான செயல்பாடுகளினால் எதிர்வரும் காலங்களில் ஜனாதிபதி ஒருவர் தமது பதவி காலத்தில் எவ்வித தீர்மானங்களையும் மேற்கொள்ள முடியாது. எனவே இது தொடர்பில் அரசியல்வாதிகள் என்ற அடிப்படையில் எதிர்கால செயல்பாடுகள் குறித்து சிந்திக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமைக்கு முன்னாள் நீதி அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி எதிர்ப்பு வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் தமது சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், நாடு கடுமையான பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கிய சந்தர்ப்பத்தில் நாட்டை சரிவில் இருந்து ரணில் விக்ரமசிங்கவே மீட்டார் என்று தெரிவித்துள்ளார். அத்துடன் சமூக ஊடக செயல்பாட்டாளர் ஒருவர் கணித்ததாக கூறப்படுவதற்கு அமைய ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளமை வருத்தமளிப்பதாகவும் முன்னாள் நீதி அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திப்பதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் வருகை தந்துள்ளார்.
இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் சஜித் பிரேமதாச மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார, நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜே சி அலவத்துவெல உள்ளிட்ட பலரும் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்றுள்ளதாக அறிய முடிகிறது. சிங்கப்பூருக்கு விஜயம் செய்திருந்த சஜித் பிரேமதாச தமது விஜயத்தை முடித்துக் கொண்டு நாட்டிற்கு திரும்பியதை அடுத்து ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சுக நலன்களை விசாரிப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் இன்று காலை சிறைச்சாலைக்கு சென்றுள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதியன்று தபால் தொழிற்சங்கங்களால் ஆரம்பிக்கப்பட்ட பணிப்புறக்கணிப்பு இன்று ஆறாவது நாளாக தொடர்கின்றது.
பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணிப்புறக்கணிப்பு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த நிலையில் பணிப்புறக்கணிப்பின் விளைவாக மத்திய அஞ்சல் பரிமாற்றத்தில் தேங்கியுள்ள ஏராளமான பொதிகள் போலீசாரின் உதவியுடன் இலங்கை இராணுவத்தால் நேற்று விநியோகிக்கப்பட்டுள்ளன. மத்திய அஞ்சல் பரிமாற்ற வளாகத்தில் சத்தியாகிரகத்தில் ஈடுபட்ட அஞ்சல் ஊழியர்களின் எதிர்ப்பையும் மீறி இந்த பொதிகளை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மத்திய தபால் பரிமாற்றத்தில் குவிந்து கிடந்த தபால் பைகளை சட்டவிரோதமாக அகற்றியவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூட்டு தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணை அழைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் மூன்றில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் நலத்திட்ட உதவிகளுக்காக விண்ணப்பித்திருப்பதாக அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது.
அதன் பிரகாரம் அரசாங்கத்தின் நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொள்வதற்காக சுமார் முப்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும பெற விண்ணப்பித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இலங்கையில் மொத்தமாக ஐம்பத்தி இரண்டு லட்சம் குடும்பங்கள் வாழும் நிலையில் அஸ்வெசும நலத்திட்டத்திற்காக மூன்றில் இரண்டு குடும்பங்கள் விண்ணப்பித்துள்ளன. எனினும் அதில் பத்தொன்பது லட்சம் குடும்பங்கள் மட்டுமே அஸ்வெசும பெற தகுதியானவை என்று தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் ஐந்து ஆண்டுகளுக்குள் இரண்டு மில்லியன் ஏழை குடும்பங்களை மேம்படுத்தும் திட்டம் ஒன்றை முன்னெடுக்க அரசாங்கம் உத்தேசித்துள்ளது.
கரையோர மார்க்கத்தின் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்று மற்றும் நாளை பல ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
தொடந்துவ மற்றும் பூசா இடையேயான கடலோர கரையோர மார்க்கத்தின் பல ரயில் சேவைகள் இவ்வாறு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே பொது முகாமையாளர் ரவீந்திர பத்மபிரியா அறிவித்துள்ளார். அதன்படி காலி ரயில் நிலையத்திலிருந்து காலை ஐந்து பதினைந்து மணிக்கு கொழும்பு கோட்டைக்கு புறப்பட திட்டமிடப்பட்ட ரயில் எண் எண்பத்தி மூன்று பத்தொன்பது மற்றும் மருதானை ரயில் நிலையத்திலிருந்து நண்பகல் பன்னிரண்டு பத்து மணிக்கு காலிக்கு புறப்பட திட்டமிட்டிருந்த ரயில் எண் எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு ஆகிய ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. காலி ரயில் நிலையத்திலிருந்து அதிகாலை ஐந்து மணிக்கு கொழும்பு கோட்டைக்கு புறப்பட திட்டமிடப்பட்ட ரயில் எண் எண்பத்தி மூன்று இருபத்தி ஏழு சமுத்திரதேவி காலி ரயில் நிலையத்திலிருந்து சுமார் ஒரு மணி நேரம் தாமதமாக காலை ஆறு முப்பது மணிக்கு பயணத்தை தொடங்கும். காலி ரயில் நிலையத்திலிருந்து அதிகாலை நான்கு பத்து மணிக்கு கொழும்பு கோட்டை நோக்கி புறப்படும் ரயில் எண் எண்பத்தி இரண்டு இருபது காலை எட்டு ஐம்பது மணிக்கு காலி ரயில் நிலையத்திலிருந்து பயணத்தை தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் வாளால் வெட்டி நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குள பகுதியில் அமைந்துள்ள உடப்பு பிரதேசத்தை சேர்ந்த நபருக்கு சொந்தமான வாடியில் நேற்றிரவு இரு மீனவர்களிடையே கைகலப்பு இடம்பெற்றுள்ளது. கைகலப்பு முற்றியதில் இருவருக்கும் இடையே வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இதில் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். படுகொலை செய்யப்பட்டவர் மட்டக்களப்பை சேர்ந்த சின்னத்தம்பி வடிவேல் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த நபர் ஒருவரும் மந்திகை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
சாவகச்சேரி நகரசபையின் உபதவிசாளர் ஞாவண்ணா கிஷோர் மற்றும் உறுப்பினர் கூனா பிரணவராஸ் ஆகியோர் தன்னை அச்சுறுத்தி தொலைபேசியை பறித்ததாக பெண்ணொருவர் சாவகச்சேரி போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார்.
சாவகச்சேரி நகராட்சி மன்றத்தினால் கோவில் குடியிருப்பு உப்புக்கேணி குளம் தூர்வாரும் செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தூர்வாரும் பணிகளை கண்காணிக்க செல்லும் நகரசபை உறுப்பினர்களை அப்பகுதியை சேர்ந்த பெண்ணொருவர் அவதூறான வார்த்தைகளால் பேசி கலைத்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சபை அமர்வில் உறுப்பினர்களால் குறித்த விடயம் விவாதிக்கப்பட்ட போது உறுப்பினர்களின் கௌரவம் பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனையடுத்து மாதாந்த அமர்வு நிறைவடைந்ததும் தவிசாளர், உபதவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள் உப்புக்கேணிக்கு கள விஜயம் மேற்கொண்டனர். இதன்போதும் குறித்த பெண் நகராட்சி மன்ற உறுப்பினர்களை தகாத வார்த்தைகளில் பேசியதோடு வீடியோ பதிவு செய்துள்ளார். இதையடுத்து உபதவிசாளர் கிஷோர் உறுப்பினர்களோடு மரியாதையோடு நடந்து கொள்ளுமாறும் நகரசபையின் பணிகளில் தலையிட வேண்டாம் எனவும் குறித்த பெண்ணை எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் உபதவிசாளர் கிஷோர் மற்றும் வட்டார உறுப்பினர் பிரணவராசா ஆகியோர் தன்னை அச்சுறுத்தி தொலைபேசியை பறித்ததாக குறித்த பெண் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறையிட்டுள்ளார். இதனால் உபதவிசாளர் கிஷோர் மற்றும் உறுப்பினர் பிரணவராசா ஆகியோர் நேற்றைய தினம் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திற்கு அழைக்கப்பட்டனர். இதன்போது முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த சாவகச்சேரி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நகரசபையின் அபிவிருத்தி பணிகளிலும் உறுப்பினர்களின் பணிகளிலும் குறித்த பெண் தலையிட முடியாது என்றும் அபிவிருத்தி பணிகளில் குறைபாடு இருந்தால் நகரசபைக்கு எழுத்து மூலமாக அறிவிக்கலாம் என்றும் அறிவுறுத்தி வாக்குமூலம் பெற்று விசாரணைகளை முடிவுறுத்தினார்.
இலங்கைக்கும் பிரித்தானியாவிற்கும் இடையே இருதரப்பு கடன் உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக் மற்றும் இலங்கை நிதியமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெருமா ஆகியோர் நேற்று இந்த உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளனர். இலங்கை பாரிஸ் கிளப் நாடுகளின் கடன் வழங்குநர்களுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏற்படுத்தி கொண்ட கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தின் விதிமுறைகளின் கீழ் நேற்றைய உடன்படிக்கை கைச்சாத்தாகியுள்ளதாக இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் தெரிவித்துள்ளார். இலங்கையுடன் இருதரப்பு கடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் இது கடன் நிலைத்தன்மையை மீட்டெடுப்பதற்கான முக்கிய மைல்கல் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த செயல்பாட்டினூடாக முதலீட்டாளர்களின் நம்பிக்கை மீண்டும் பெற முடியும் என்றும் இலங்கைக்கான பிரித்தானிய உயர் ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் இருந்து அசல் கடனை திருப்பிச் செலுத்தும் வகையில் நேற்றைய உடன்படிக்கை கைச்சாத்தாகியுள்ளது.
நடப்பு ஆண்டின் கடந்த ஏழு மாத கால பகுதிக்குள் சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து வீதி விபத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன.
இதற்கு மேலதிகமாக போலீஸ் முறைப்பாடு இல்லாமல் சம்பவ இடத்தில் சமரசமாக தீர்த்து கொள்ளப்பட்ட வீதி விபத்துகளின் எண்ணிக்கையும் கணிசமான அளவில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோன்று நடப்பு ஆண்டில் வீதி விபத்துக்கள் காரணமாக கடந்த ஏழு மாத காலப்பகுதியில் ஆயிரத்தி எழுநூறு பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த ஆண்டின் பதினேழு மாத காலப்பகுதிக்குள் வீதி விபத்துக்கள் காரணமாக உயிரிழந்த மொத்த எண்ணிக்கையான ஆயிரத்தி ஐநூற்றி மூன்றிலும் பார்க்க இந்த ஆண்டின் ஏழு மாத காலப்பகுதிக்குள்ளாகவே நூற்றி தொன்னூற்றி மூன்று உயிரிழப்புகள் அதிகமாக நேர்ந்துள்ளன. தூக்கம், களைப்பு காரணமாக அசதி அல்லது போதை பழக்கம் போன்றவற்றாலேயே பெரும்பாலான வீதி விபத்துக்கள் ஏற்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
உறக்கமின்மை காரணமாக ஜாலில் மூதாட்டி ஒருவர் நேற்று காலை தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார்.
யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி ஐந்து வயதுடைய புஷ்பவதி விஜயரட்னம் என்பவரை இவ்வாறு உயிர் மாய்த்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த மூதாட்டி உறக்கமின்மையினால் அவதிப்பட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று காலை தனக்குத்தானே தீ மூட்டி உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.